ஐயா, இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3500 ஏக்கர் 1600 குடும்பங்களுடைய நிலங்கள் இந்த அந்தியூர் வட்டத்தில் நிபந்தனை பட்டா அப்படின்னு வந்துருக்குதுங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதை பார்த்து பண்ணியிருக்காங்க. 1955லிருந்து 1972 வரைக்கும் பட்டா கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த நிலங்களில் 2016லேருந்து இந்த மாதிரி நிபந்தனைன்னு வருது. சில இடங்கள்ல வந்து நிபந்தனை நீக்கப்பட்டிருக்குது, சில இடங்கள்ல நிபந்தனை வருது. இந்த நிபந்தனைக்கான காரணம் எதுவும் குறிப்பிடப்படலை. இன்னொரு செய்தி என்னன்னா, அரசு ஒரு நிலத்தை கொடுக்கும்போது விதிக்கிற நிபந்தனைகள் தான் பெறத்தக்கது. அந்த நிபந்தனை மீறும் போது அவங்களுடைய பட்டா ரத்தாகி போயிடும், அது அரசு நிலமாயிரும். அது நாம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறோம் அனுபவ ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும். ஆனால் இப்போ திடீர்னு வந்து பட்டா கொடுத்து 50 ஆண்டுகளுக்கு 60 ஆண்டுகளுக்கு ஒருத்தருக்கு 1942ல பட்டா கொடுத்துருக்காங்க. அவருக்கு வந்து இப்போ 2020 வந்து நிபந்தனைன்னு ஒன்று புதுசாக கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. ஐயா, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கும்.
விளக்கம்
இல்லை, அதுக்கு என்ன காரணம் என்ன? நீங்கள் அப்படியே பக்கத்தில் போய் நீங்களும் அது கேட்கணுங்க. எல்லாம் முண்டிட்டு வருவாங்க. நீங்கள் மைக் பிடிக்க வேண்டாம், அவர் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் சொல்லுங்க.
மைக் கொடுங்க, மைக் நீங்க பிடிங்க. இல்ல, நீங்க பிடிச்சி பேசுங்க, எல்லாத்துக்கும் தெரியணும்ல.
இல்லை, நீங்கள் பிடிக்க வேண்டாங்க ஐயா, அவங்க காது கேட்கணும், அதுக்காக தான் சொல்லுங்க.
இந்த கேஸ் சொல்கிறீங்களா?
இல்லை, எல்லாம் மொத்தமாக நான் ஒவ்வொன்றா படிச்சுட்டு இருக்கிறது வேண்டாங்க ஐயா. இப்போ நிபந்தனைன்னு வந்து எதுக்காக விதிக்கப்பட்டதுங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். இப்போ நிலம் எடுப்பு சட்டப்படி ஒரு அரசு ஒரு நிலத்தை எடுக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு அறிவிப்பு வரும். மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த நிலத்தை இந்த நோக்கத்துக்காக எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அரசாணை வெளியிடுவாங்க. அதுதான் நடைமுறையில் பார்த்துருக்கிறோம். அதுக்கு பின்னாடி வந்து அதுக்கான நடைமுறைகள் செயல்முறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் முறையாக நடக்கும். அதில் நாம ஆட்சேபம் இருந்தால் தெரிவிக்கலாம், அது வேற விஷயம். இந்த மாதிரி நிபந்தனைன்னு புதுசாக கொண்டு வர்றது வந்து நாம் எங்கேயும் பார்க்காத ஒரு செய்தியாக எங்கே இருக்குது. அது குறித்து ஐயாட்ட நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
இல்லை, நிபந்தனைன்னு வந்து
இல்லாம 1963ல கொடுக்கப்பட்ட பட்டாவுக்கு 2017ல யார் எப்படி அதை ஏத்துனாங்க நிபந்தனைன்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஐயா விளக்கம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியா இருக்கும். எங்களுக்கு நாங்கள் அடுத்த கட்டம் போறதுக்கு வசதியா இருக்கும்.
அந்த நிபந்தனையும் தூக்கிட்டு இப்போ 0.1 வந்துட்டாங்க.
அப்படிங்கிறது வந்து என்ன இருக்குதுங்கிறது காது கொடுத்து வாங்கிட்டு போயிட்டு, இப்போ இவர் ஒருத்தர் சொன்னார், நாங்களாம் வந்து வெளியே நிற்கிறோம், நாங்கள் அதை அனுமதிக்கவே இல்லை, தேவையில்லை, அவங்களுடைய உழைப்பு வீண், இங்கே தேவையில்லாத ஒரு பதட்டமான சூழல் ஏற்படும். அதான் அதனால வந்து அந்த 160 பேர் அப்படிங்கிறத குறையிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் குறைச்சிக்குவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இன்னும் பேசுகிறேன்.
இங்கேயே நம்ம பண்ணிட்டோம்னா கொஞ்சம் பரவாயில்ல.
இங்கே எத்தனை பேர் உட்கார முடியுங்க ஐயா?
இங்கே ஒரு 30 பேர் 40 பேர் இருக்கலாம். இல்லை காலையில் ஒரு 40 அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
சரிங்க, நாங்கள் அதை அதுக்கு தகுந்த மாதிரி ஒழுங்குபடுத்திக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒழுங்குபடுத்திக்கிறோம்.
இங்கே வச்சிட்டோம்னா நம்ம வெரிஃபை பண்ணுறது கொஞ்சம்
பண்ணிக்கலாம், இங்கேயே பண்ணிக்கலாங்க ஐயா. இங்கே கூட உட்காந்து என்ன இல்லை நாற்காலி இல்லைன்னா வெளியிலேருந்து கொண்டு வந்து போட்டு இருக்கிற தாலுகா தாளவாடியில் அப்படித்தான் பண்ணுங்க. கொஞ்சம் இடம் பத்தலன்னு சொன்னோன்னா கொஞ்சம் அந்த அங்கிருந்த நாற்காலியெல்லாம் எடுத்து அக்கறை போட்டு வெளியிலேருந்து நாற்காலி கொண்டு வந்து அவர் ரவிசங்கர் அந்த மாதிரி பண்ணாருங்க. அங்கேயே தான் வச்சு பேசணும். நாம அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். அப்போ 18ஆம் தேதி யார் பிரதிநிதிகளோ 10 பேர்த்த, இப்போ நீங்க இருக்கீங்க, உங்க பேரு மூர்த்தி, நீங்க உங்களை சுத்தி இருக்கிற 10 விவசாயிகிட்ட நீங்க போய் மனு வாங்கணும். அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கணும், குறிப்பெடுத்துக்கணும். அதெல்லாம் நம்ம சொல்ற ஆவணங்களோட வரணும். இங்க வரும்போது நீங்க கொடுத்துட்டு அமைதியா உட்காந்துக்கணும். உங்க சார்பில் நாங்கள் பேசுவோம். ஒருவேளை நீங்க சொல்றதை நான் பேசாத விட்டா நீங்க எழுந்து பேசலாம். நீங்க சொல்றத பூரா நான் பேசிட்டா நீங்க மறுபடியும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எதுக்காக உங்களை சொல்றது அப்படின்னு சொன்னா, நீங்க எல்லாம் கொஞ்சம் வேகமா இருக்கீங்க. அவங்க போனோம்னா மறுபடியும் அவங்க அன்றாட வேலையை பார்க்க போயிடுவாங்க. இந்த 15 நாளை வாய்ப்பா பயன்படுத்தி எல்லாம் ஆவணப்படுத்தி ஒரு வாரத்திலேயே ஆவணங்களை கொண்டு வந்து நீங்க கொடுத்துடணும். யாராவது இங்க முன்னாடி நிற்கிறவங்க கிட்ட எல்லாம் சரியா இருக்காங்க, ஐயா கிட்ட போகும்போது நம்ம எல்லாம் தயாரா இருக்கணும். அதுல இன்னும் வந்து நான் கோர்ட்டு தீர்ப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த 15 நாளுங்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி 5 ஆண்டுகளுக்கு வந்து எப்ப தரிசாக இருந்தாலும் இந்த பட்டாவை ரத்து பண்ணிடுவோம்னு அதிலேயே குறிப்பிட்டிருப்பாங்க. ஒரு நிபந்தனை. அடுத்தது விற்பனைக்கான நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 3 ஆண்டுகள் ஆரம்பிச்சு 30 ஆண்டுகள் வரைக்கும் ஒவ்வொரு யார் பட்டா வாங்குறாங்களோ அவங்களுடைய பொருளாதாரம், சாதி இதெல்லாம் கணக்கில் வச்சுட்டு 3 ஆண்டுகள் ஆரம்பிச்சு 30 ஆண்டு வரைக்கும் அந்த நிபந்தனை போட்டுப்பாங்க. இத்தனை ஆண்டுகளுக்கு இவங்க வந்து இந்த நிலத்தை விற்கக்கூடாது, அடமானம் விற்கக்கூடாதுன்னு அதுல இருக்கும். அதை பண்ணியிருந்தா அது ரத்தாயிரும். புரிஞ்சுக்கல. ஏன்னா உங்க கையில இருக்கிற பட்டாவில் அது இருக்கான்னு நீங்க பார்க்க வேண்டிய விஷயம். பட்டா கொடுத்த நிபந்தனை மீறி நீங்க ஏதாவது பண்ணியிருந்தா அந்த பட்டாவை ரத்து பண்ணிடுவாங்க. ரெண்டு. மூணாவது என்ன விஷயம்னா, இங்க இப்ப நடந்திருக்கிறது புதுசா நிபந்தனையும் சேர்க்கறதுக்கு சட்டத்துல இடமே இல்லை. ஒரு வட்டாட்சியரோ ஒரு கோட்டாட்சியரோ அல்லது மாவட்ட ஆட்சியரோ பட்டா கொடுத்த ஒரு நிலத்து மேல அந்த நிபந்தனை காலம் முடிந்ததற்கு பின்னால் எந்த காரணம் கொண்டும் நிபந்தனைன்னு போடவே கூடாது. நாம இதை நீதிமன்றத்திற்கு கொண்டு போனா இந்த நிபந்தனை யாரு பதிவேத்தினாங்களோ அவங்களுக்கு வேலை போகும், அவங்க உறுதியா சிறைக்கு போவாங்க. ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை பேச்சுவார்த்தையில் நடத்தி அவங்க நீக்கி விட்டுட்டாங்கன்னு சொன்னா நாம அதை கடந்து போயிடலாம். ஏன்னா யாரையும் சிறைக்கு அனுப்புறது நம்ம நோக்கம் இல்லை. இதுல வெளிப்படையா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஒண்ணுதான். இந்த நிபந்தனை நீக்குவதற்காக பேரம் பேசி அங்கங்க பணம் வாங்கியிருக்காங்க. பணத்தை வாங்கிட்டு நிபந்தனை நீக்கி கொடுத்துருக்காங்க. அப்போ இது எவ்வளவு பெரிய சட்டவிரோதமான செயல், எதுக்காக இதை பண்ணியிருக்காங்கன்ட்டு இவங்க பண்ற விளையாட்டெல்லாம் வந்து நீதிமன்றம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அவங்களுக்கு தெரியும், அல்லது தெரியல. இப்படி பண்றது வந்து எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு தெரியாத அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே ஆதாரமா இருக்குது. நிபந்தனையும் போட்டிருக்கிறான், நிபந்தனையை நீக்கி இருக்கிறான். எப்படி நிபந்தனை நீக்கினேன், முதல்ல எதுக்கு நிபந்தனை போட்ட, இதெல்லாம் சொல்ல முடியாது. பாவம், அதனாலதான் வட்டாட்சியர் வந்து மாவட்ட ஆட்சியர் பார்த்து போயிட்டாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் இல்லையா? அதனால ஒவ்வொருத்தர் தள்ளி விட்டு போயிட்டாரு. பாவம், அந்த தண்ணி உள்ள போயிட்டு வரமாட்டேங்கிறாங்க. பார்க்கலாம்.
மறுபடியும் சொல்றேன், இவங்கெல்லாம் வந்து நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதா? உடனே தாசில்தார் வந்தோன்னா இல்ல அவர் தான் எதிரி அப்படி பாக்குறது இல்ல, ஒரு காவல் பணியாளர் ஆய்வாளரோ உதவி ஆய்வாளர்களோ அல்லது துணை கண்காணிப்பாளரோ அல்லது காவலர்களோ யாரை பார்த்தாலும் உடனே எதிர்ப்பா அப்படியெல்லாம் வேண்டாம். பச்சையா சொன்னா என்னடா பண்றதுன்னு பல்ல கடிச்சு நிக்கிறாங்க அவங்க. இல்லைன்னா அவங்களும் நம்மளோட வந்து இந்த பக்கம் நின்று என்ன அயோக்கியத்தனம்னு பேசக்கூடிய சூழல்ல தான் இருக்காங்க. அதனால முதல்ல வந்து இந்த மனநிலையை நீங்க மாத்திக்கங்க. ஏன்னா வன்முறைக்கான காரணமே தான். பல இடங்கள்ல அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா காய்ச்சலை பார்த்தோன்னா நம்மளால ஜுப்புன்னு ஏறிடும். பழைய விஷயமெல்லாம் வரும். என்னது ஹெல்மெட் போனா போகாதப்ப பிடிச்சது, தண்ணி போட்டப்ப அந்த குறுக்காடி காசு வாங்கினது, அதெல்லாம் இப்ப ஞாபகத்துக்கு வந்து இவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் இல்லை. அவங்க அவங்களுக்கான பணி வேண்டாம். அது இந்த பிளாஸ்டிக்ல தண்ணியை கொண்டு வராங்க. நீ கையொட்டி கூட குடிச்சுக்கிறேன், பிளாஸ்டிக்ல வேண்டாம். அதனால நீங்க முதல்ல வந்து ஒரு உறுதி எடுத்துக்கங்க. இன்னைக்கு வந்து அவங்க என்ன பதில் சொல்றாங்க எல்லாம் பார்த்துட்டு போவோம். இந்த நிபந்தனையை நீக்க வரைக்கும் நாம தொடர்ந்து போராடுறோம். இப்ப மனு தான் கொடுக்க வந்திருக்கிறோம். அதுல உங்களுக்காவது ஆட்சேபனை உண்டா? சரி, போராடலாம்ல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன். போராடலாம். சரி, நான் முதல்லயே ஒண்ணு சொல்லிடுறேன். நான் பொதுவாகவே வந்து இவங்களோட இவங்களுக்கு போராடுறது போனது எனக்கு ஒரு அனுபவம் என்னன்னா, நான் வந்து இங்க இருக்கிற ஆண்கள் விவசாயிகள் தப்பா நினைக்க கூடாது. நான் ஆம்பளை வந்து போராட்டத்துக்கு வர்றது இல்லைங்க. நல்லா இல்லை, நான் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ரெண்டு பக்கம் வந்து ஜீவா பஸ் கொண்டு வந்து அரசு பேருந்து நிறுத்தணும்னு ஒரு பதட்டம் ஆயிடுறாங்க. தெரியல என்ன வேலைன்னு தெரியல. அப்புறம் 5 மணி 6 மணிக்கு மேல போராட்டத்தை நடத்த முடியாது, கையெல்லாம் நடுக்க வந்துருது. அதனால நான் போராட்டத்துக்கு வரும்போதே பெண்களையும் குழந்தைகளையும் வந்து தான் போராடுறாங்க. நான் முதல்லயே சொல்லிட்டேன், இங்க வந்துருக்கிறவங்களுக்கு நீங்க வராத விட்டீங்கன்னா நான் பாப்பேன், அப்படியே நான் கேட்பேன், அந்த ஆத்தா யாரு, அந்த கொடிக்கம்பத்துக்கு பறந்து எழுது பாரு, வயசான ஆத்தா பதிலுக்கு தலையெல்லாம் நரைச்சு போய் அந்த மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வரலன்னா அப்புறம் நான் போயிடுவேன். ஓ, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க மாட்டேங்குது, உங்களெல்லாம் நம்பித்தான் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கிறேன். ஏன்னா நீங்க வரும்போது ஆம்பளை வேற வழியில நின்றுதான் ஆகணும். ஏன் நிக்கலாம் என்ன நடக்குது, வீட்டுல என்ன நடக்குது உங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியுது. அதனால உங்களை நம்பித்தான் இந்த போராட்டம். நாம் இன்னும் போராட்டத்தை கையில் எடுக்கவே இல்லை. இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம் முறையாக. இன்னைக்கு வந்து நம்ம நம்முடைய பருவத்தையும் ஆட்சேபத்தையும் கடுமையாக நாம் பதிவு பண்றோம். வட்டாட்சியர் இங்க இருந்திருக்கோம், அதுதான் அவருக்கான வேலை. இருந்து அவருக்கு தெரிஞ்ச விளக்கத்தை கொடுத்துட்டு போகணும். தெரியலன்னு சொன்னா அவர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசிட்டு விளக்கத்தை கொடுத்துட்டு போகணும். இன்னமும் இந்த இங்க இந்த மனு கொடுக்க வராத இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீங்க வர வைக்கணும். ஏன்னா நமக்கு இங்க கிடைச்சிருக்கிற தகவலுக்கும் இங்க வந்திருக்கிற எண்ணிக்கைக்கும் குறைவா இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேர் அங்கெல்லாம் தள்ளி நின்று இருக்காங்க, அது என்ன காரணம் தெரியல. அவங்கெல்லாம் போராட்டத்துக்கு வந்தவங்களா வேற வேலைக்கு வந்தவங்களான்னு தெரியல.
நம்ம நெவில்
நெகிழ் நெகிழ் இருக்கிறீங்க, அப்படித்தானே? ஒரு குடியானவன் இப்படி இருந்தா அரசு எப்படி பயப்படும் சொல்லுங்க? நாமெல்லாம் வந்து வெயில்ல பாடுபடுறது தானே. காலையில போனா சாயங்காலம் வரைக்கும் சட்டம் கூட போடாத கோமணத்தை கட்டி பாடுபடாதுன்னு தான் நாம. இன்னும் சொல்ல போனா அந்த வெயில் இருந்தா தான் வைட்டமின் டி கிடைக்குது. நாம இப்ப மரத்து நிழலுக்கு போனா நம்மளை கண்டு அரசு நிர்வாகம் பயப்படுமா சொல்லுங்க? இந்த வெயிலுக்கே தாங்காத போறாங்கன்னா கட்டாயம் இவங்கெல்லாம் சிறைக்கு வரமாட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தெம்பாய் போயிடும். அதனால உறுதியா இந்த இதை வந்து நாம சேர்ந்து போராடி இந்த நிபந்தனை நீக்க போறோம். நாம ஏற்கனவே வந்து அங்க சொல்லியிருக்கிறது தான். இதுல வந்து அரசியல் கிடையாது. எந்த கட்சியை பத்தி நம்ம பேச போறதில்ல. தேர்தல் வரும்போது உங்களுக்கு சௌகரியப்பட்ட கட்சிக்கு நீங்க ஓட்டு போடுங்க. நம்ம கட்சியை பத்தி பேசுறதில்லை. இது போல அரசு ஊழியர்களுக்கு எதிரான போராட்டம், அரசு நடவடிக்கைக்கு எதிரான போராட்டம் முதல். அப்புறம் அங்கேயே சொல்லிட்டேன், இங்க வந்து சாதி மதத்தை எல்லாம் சாமியை பத்தி எல்லாம் எதுவும் பேசக்கூடாதுன்னு. மூணாவது, இந்த போராட்டத்தை நம்ம போராட்டம்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து நடத்தும் போது ஒரு விஷயம், இதை சொல்லி யாராவது கிட்ட நீங்க பணத்தை கிணத்தை கொடுத்துறாதீங்க. தெளிவா சொல்லிட்டேன். நீங்க வந்தீங்களா, ஊர்ல இருந்து வந்தீங்களா, பைக்ல வந்தீங்களா, கார்ல வந்தீங்களா, டிராக்டர்ல வந்தீங்களா, மறுபடியும் நம்ம கோபி போனாலும் சரி ஈரோடு போனாலும் சரி அவங்கவுங்க செலவு பண்ணிட்டு வந்துடுறீங்க. யாருக்கிட்டையாவது காசு கீசை கொடுத்துட்டு ravikumar வந்தா லம்ப ஒரு தொகையை அடிச்சுட்டு போயிட்டாங்க மதத்துல வரக்கூடாது, கடுப்பாயிடும். நான் முதலே சொல்லிட்டேன். ஏன்னா நாம வந்து பணம் வசூலிப்பதில்லை. நான் வந்து என்ற செலவு நானே போட்டுக்கிறேன். நான் காலவாடிலிருந்து வரணும், என்னுடைய